அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு மூணு விஷயத்தை பற்றி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஆர்வம் வரும். இப்போ இந்த வீடியோவை பாருங்கள்.
இன்னைக்கு தற்கூரிகள்லாம் சேர்ந்து மாநாடு நடத்தி என்ன தீர்மானம் போடணும்னு கேட்டா, அதற்கு இளைஞர்கள் எல்லாரும் இதை பரப்ப வேண்டும்.
ம்
இதுவரை இந்தியாவில் தோன்றிய தற்குறிகளில் இவரை போல் ஒரு தற்குறி தோன்றாததால்,
பேசுறது யார் தெரியுங்களா? காந்தலட்சுமி, பெரியாருடைய வாரிசு. அது என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். பெரியாரே வந்து தற்குறி அப்படின்னு சொல்லி சொல்லுது.
இவரை போல தமிழின துரோகி தோன்றாததால்,
பெரியாரே ஒரு தமிழின துரோகி அப்படின்னு சொல்லி சொல்லுது.
இவரை போல பொய்யன் தோன்றாதலால்,
பெரியாரே வந்து ஈவேராவே வந்து பொய்யன் அப்படின்னு சொல்லி சொல்லுது.
தென்னிந்தியாவில் இவருக்கு மேலாகவும் சமமாகவும் தற்குறி ஒருவர் இல்லாததால்
தென்னிந்தியாவில் வந்து ஈவேராவுக்கு மேலாகவும் கீழாகவும் தற்குறியே இல்லையாமா.
இனிமேல் எழுத்திலும் பேச்சிலும் நம்முடைய தலைவர் ஈவே ராமசாமியை
என்னது ராமசாமியே?
தற்குறி பொய்யன் என்று அழைக்க வேண்டும்
ராமசாமி இதுக்கு மேலே வந்து தற்குறி பொய்யன் என்றே அழைக்க வேண்டுமா? இருங்க திருப்பி போடுறேன்.
என்று அழைக்க வேண்டும். எழுத்திலும் பேச்சிலும் நம்முடைய தலைவர் ஈவே ராமசாமியை தற்குறி பொய்யன் என்று அழைக்க வேண்டும்
ம் ஆ ஆ ஐயையோ, என்ன மதிவதன் இப்படி இறங்கிட்டாங்க. ஈவேரா வந்து இதுக்கு மேலே தற்குறி பொய்யன் என்று அழைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
என்ற தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன்.
அடங்கொம்மால. அறிவு வேணாங்க, நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க.
மதிவதனிக்கு வந்து என்ன பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி தெரியாமல் ஈவேரா அவர்களே வந்து ஒரு தற்குறி ஒரு பொய்யனே, தென்னிந்தியாவிலே ஈவேரா மாதிரி ஒரு பொய்யனே இல்லை அப்படின்னு சொல்லி உளறி வச்சிருக்கு மக்களே. அதுக்கப்புறம் இந்த ஒரு வீடியோ பாருங்கள்.
பெரியார் மண், பெரியார் மண், பெரியார் மண்.
நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப ஆவேசமாக சொல்லிருக்காரு, இது வந்து பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னு சொல்லி. அப்படி அவர் பேசும்போது அவர் கை வந்து அவ்வளோ தூரம் நடுங்கிட்டு இருக்கு. இதுக்கு தான் இந்த இதை பாருங்களேன். அப்பயே வந்து பிரேமலதா விஜயகாந்த்னு சொல்லியிருப்பாங்க, முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு வந்து கை நடுக்கம் வந்து ஏற்படுது, அவரால் வந்து நடக்க முடியலை, அவர் உடல் வந்து மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை நம்ம வந்து பார்க்கணும், அவருக்கு வந்து வைத்தியம் கொடுக்கணும். அப்படி பார்க்கும்போது இவர் இந்த அளவுக்கு வந்து இது பெரியார் மண் சொல்லும்போது கை நடுக்கங்கள் வந்து ஏற்படுது. அந்த நான் சொல்லலைங்க, இதை வந்து அவர் சொ பிரேமலதா சொன்னால் தான் வந்து நான் சொல்கிறேன். இதில் அண்ணன் Seeman வேற வந்துட்டு சும்மா இல்லாமல்
இது பெரியார் மண்.
ம்
எது பெரியார் மண்? இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்.
இதில் அண்ணன் Seeman வேற இவர் இவ்வளோ தூரம் கத்தி கத்தி சொல்லியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இது பெரியார் மண் பெரியார் மண்ட்டு. அண்ணன் Seeman வந்து எது பெரியார் மண், இது பெரியார் மண்ணே கிடையாது, பெரியாரே எங்களுக்கு ஒரு மண்ணும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம ராஜீவ்காந்தி இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விட்டு வந்து போட்டிருக்காரு. அந்த ட்விட்டுக்கு நம்ம கண்டிப்பாக ராஜீவ்காந்திக்கு ஒரு செருப்படி வந்து கொடுத்தே ஆகணும். இதை பாருங்கள், நீ பெரியாரை ஏற்றுக்கொண்டால் பெரியார் அவர்களின் கொள்கைக்குத்தான் கேடு, பதினஞ்சு வருஷமாக கட்சி நடத்தி ஒத்த கவுன்சிலர் கூட வாங்க துப்பு இல்லை, வாயை பாரு, வாய் இல்லைன்னா உன்னை நாய் கூட தூக்கிட்டு போயிடும், போ போ ஓரமாக போய் திறநிதியை திருட வழியை பாரு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானை போட்டு சங்கி மங்கின்னு போட்டிருக்கு. ஆக்சுவலாக உண்மையான சங்கி மங்கியே இந்த திமுக கூட்டம் தான். இதுக்கு வந்து நம்ம மோகன் சி தான் வந்து அழகாக ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. இது திறநிதி மட்டுமல்ல, சோற்றில் தூக்கலாக உப்பும் என் அண்ணனின் எச்சியும் உள்ளது. இதே ராஜீவ்காந்தி இந்த படத்தை பாருங்கள், ஒரே இலையில் உட்காந்து அண்ணன் சீமான்ட்ட சீமானோட சாப்பிட்டார்ல, அதான் சொல்கிறாரு. இது திறநீதியில் மட்டும் அந்த சோறு இல்லைப்பா, அந்த சோறில் வந்து உப்பு இருக்குது, அண்ணன் சீமானோட எச்சி இருக்குது. அப்போ இலையை கிளியிற வரை நக்கி தின்ட்டு இப்போ மல்லாக்கப்படு துப்புரியே, நீ எல்லாம் வந்து ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி காரி துப்பியிருக்காரு. கூடுதலாக ஒரு ஆடியோ வீடியோ வந்து பார்த்துருங்க.
ஐயா புல் புடிச்சு கருணாநிதி.
புல் புடுங்கி கருணாநிதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அதிகாரம் கலைஞர்
சக்கரை நாற்காலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
கருணாநிதி. கரும பிடிச்ச கருணாநிதி.
கருமம் முடிச்ச அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
முன்னாள் வசனகர்த்தா கலைஞர் கருணாநிதி.
இப்படியெல்லாம் பேசிட்டு வெக்கமான சூடு சொரணை இல்லாமல் அதே கட்சியில் போயிருந்துட்டு அண்ணன் Seeman அவர்கள் விமர்சனம் பண்ணுறாரு பாருங்கள். ராஜீவ்காந்தி பிழைக்கலை, ஆனால் எச்சை பொழைப்பு பிழைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.